நம சிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam Mayandi Sudalai Andavar திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நம சிவாய வாழ்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஐயன் வடக்கு மாசாணம் மாயாண்டி சுடலையாண்டவருக்கு அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி பிரம்மாண்டமான அலங்காரம் பாருங்கள். இன்னைக்கு எப்படி இருக்கிறாருன்னு நம்மளுடைய அப்பா. நம்மளுடைய ஆலயத்துக்கு ஐயாவுக்கு ஒரு திருவாச்சி செய்கிறதாக வீடியோ போட்டிருந்தோம். அந்த திருவாச்சி வேலை இப்போ கொஞ்சம் பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. நம்ம சிவாயம். ஏன்னா கொஞ்சம் பணம் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம நினச்சிருந்ததை விட கூட ஒரு முந்நூறு கிலோ கிட்ட அது ஆகுறது. நம்ம ஒரு ஆயிரம் கிலோவில் பண்ணிடலான்னு நினச்சோம். கூட ஒரு முந்நூறு கிலோவுக்கு மேலே போயிட்டுருக்கு. பதினேழு அடி உயரம் பத்தடி அகலத்தில் அஞ்சு பீஸாக நம்ம நல்லாக்கிட்டு இருக்கிறோம். ஒம்பது பீஸ் வேலை முடிஞ்ச தருணத்தில் இன்னும் ரெண்டு பீஸ் இருக்குது. ரெண்டு பீஸுமே முந்நூற்றம்பது கிலோ வந்துடுது. இந்த பக்கம் நூற்றி எழுபத்தஞ்சி, அந்த பக்கம் நூற்றி எழுபத்தஞ்சி, முந்நூற்றி ஐம்பது கிலோ இன்னும் செய்ய வேண்டியது இருக்குது. என் அன்புக்குரிய நண்பர்கள், வடக்கு மாசாணத்தில் திருவாச்சியில் சேரணும்னு நினைக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர்கள் தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சி பதினாறு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு என்ற எண்ணில் கூப்பிடுங்க. அதிலே காசும் போடலாம். நம்ம சிவா வாழ்க. போட்டுட்டு எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சி விட்ருங்க, எந்த ஊரில் இருக்கிறீங்க என்னன்னு. ஏன்னா வருங்காலத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த திருவாச்சி, இந்த பிரம்மாண்டமான திருவாச்சி யார் செய்தான்னு தெரியணுங்கிறதுக்காண்டி ஐயாவுடைய பீடத்தில் தனியாட்ட ஒரு இடம் வச்சுருக்கிறோம். அதில் திருவாச்சியில் சேரக்கூடிய அன்பர்களுடைய பேர்கள், அவருடைய பிள்ளைங்க பேருங்க, மனைவி பேருங்க, மக்கள் பேருங்க எல்லாம் அதில் பதிக்கப்படும். நம சிவாய வாழ்க. தொடர்ந்து வேலை நடந்துக்கிட்டே இருந்து இப்போ ஒம்பது பீஸ் வார்த்தாச்சு, இன்னும் ரெண்டு பீஸு கிடக்கு. உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் சீக்கிரமே வேலையை முடித்து கொண்டு வரலாம். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம சிவாய வாழ்க. தோ நம்மளுடைய அப்பா வடக்கு மாசாணம்.